மும்பை டப்பாவாலாக்கள் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிற இந்தியாவினுடைய மிக முக்கியமான நகரம் வந்து மும்பை. மும்பையில் அன்றாடம் வந்து பார்த்திங்கன்னா வீடுகளில் சமைக்கப்பட்ட உணவு அந்த சூடு ஆறுவதற்குள்ளாக அதே சுவையோட தங்களுடைய வீட்டு தலைவர்கள் வேலை செய்யக்கூடிய அலுவலகங்களாக இருக்கலாம், அல்லது வீட்டு தலைவிகள் வேலை செய்யக்கூடிய அலுவலகங்களாக இருக்கலாம், அதற்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பேர் வந்து இந்த டப்பாவாலாக்களாக இருந்து இந்த சாப்பாட்டு பாத்திரத்தை கொண்டு போகிறாங்கங்க. அதில் யார் வீட்டில் யார் சாப்பாடு அனுப்புகிறாங்க, யாருக்கு அனுப்புகிறாங்க, இதை யார் கொண்டு போகிறாங்க, இந்த மூன்று பேருடைய தகவல்களும் அந்த டப்பாவில் குறியீடுகளாக பதிக்கப்படுது. அது பலருடைய கை மாறினாலும் கூட கரெக்டாக யாருக்கு அது போய் சேரணுமோ அவங்களுக்கு அது போய் சேர்ந்துருது. அப்படி நாள்தோறும் மும்பையினுடைய பசியை ஆற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய சேவையை செஞ்சிட்டு இருக்காங்க மும்பை டப்பாவாலாக்கள். இதில் அவங்க நடந்து கொண்டு போய் கொடுக்குறாங்க, சில நேரங்களில் பேருந்துகளில் கொண்டு போய் கொடுக்குறாங்க, சில நேரங்களில் தொடர்வண்டியில் போய் கொடுக்குறாங்க. இதில் என்ன பெரிய சவால்னா, மழை பெய்தாலும் வெயிலடித்தாலும் குளிரடித்தாலும் புயலே வீசினாலும் இந்த பணி தடையில்லாமல் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் இதில் உள்ள பெரிய சிறப்பான ஒரு விஷயம். இவர்களுக்கு ஏன் இவ்வளவு மரியாதை அப்படின்னு பார்க்கும்போது, அன்றைக்கு இங்கிலாந்தினுடைய இளவரசராக இருந்தவர் சார்லஸ் அவர்கள் வந்து 2003-5 அந்த காலகட்டத்தில் இந்தியாவுக்கு வந்திருந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் இந்த டப்பாவாலாக்களை பற்றி நிறைய விஷயங்களை அவர் கேள்விப்படுறார். அதன் பிறகு அவர் வந்து மேலை நாட்டுக்கு போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவருடைய திருமணத்துக்கே இந்த டப்பாவாலாக்களை வந்து அவர் அழைக்கிறார். அவர் லண்டன் போன்ற பெருநகரங்களில் பல பெரிய பணக்காரர்களுடைய திருமணங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா இனிப்புகள், சில சுவையான உணவுகள் எல்லாம் இந்த மாதிரி டப்பாவாலாக்கள் மூலமாக அந்த நாட்டில் உள்ள ஏழைகள், அந்த நாட்டில் உள்ள சிறை கைதிகள், அந்த மாதிரி பலருக்கும் வந்து அது பகிர்ந்தளிக்கப்படக்கூடிய ஒன்றாக அது இருக்கிறது. வழக்கமாக மேலை நாடுகள் எல்லாமே யூஸ் அண்ட் த்ரோ கலாச்சாரம் தான், கழிவு கலாச்சாரம் தான், பயன்படுத்தணும்னு தூக்கி போடுறது தான் அவங்களுடைய மனநிலை. ஆனால் இந்த டப்பாவாலாக்கள் வந்து பார்த்திங்கன்னா 1890 முதல் இந்தியாவில் மும்பையில் இயங்கி கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 130 ஆண்டுகளாக இந்த சேவையை டப்பாவாலாக்கள் மும்பையிலே வழங்கி கொண்டு வருகிறார்கள். இது மாதிரி ஒன்று நம்ம நாட்டில் அறிமுகப்படுத்தினா என்ன அப்படின்னு பல மேலை நாடுகள்லையும் இதே மாதிரியான சிஸ்டத்தை இன்றைக்கி வந்து தொடங்கி இருக்கிறாங்க. அதற்கு மிகப்பெரிய வரவேற்பும் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். யூஸ் அண்ட் த்ரோ கல்ச்சர்லேருந்து இன்றைக்கி அவங்க வெளியில் வந்திருக்காங்க.
ரெண்டாவது, இந்த பிளாஸ்டிக் பயன்பாடு அப்படிங்கிறது அறவே இன்னைக்கு குறைஞ்சிட்டு வருது வெளிநாடுகளில். அதற்கும் காரணம் இந்த டப்பாவாலாக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த டப்பாவாலாக்கள், அதிலும் குறிப்பாக மும்பையில் உள்ள டப்பாவாலாக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குன்னு ஒரு பாத்திரம் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மாதிரி பித்தளை மாதிரி ஒரு பாத்திரத்தை அவங்க வச்சுருப்பாங்க. அதில் சூடு அப்படியே இருக்கும். சூடு வெளியில் வந்து போகாத அளவுக்கு அது வந்து பேக் பண்ணப்பட்டிருக்கும். அந்த மாதிரி இதை பயன்படுத்துறது வந்து உடம்புக்கும் நல்லது, சுற்றுப்புற சூழலுக்கும் அது வந்து நல்லது. அப்படிங்கிறதுனால அந்த பழமை மாறாமல் நாமளும் அதை பயன்படுத்தணும் அப்படின்னு அவங்க முயற்சி பண்ணுறாங்க. சாப்பிட்டு அந்த உணவு ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் சமைத்த இடத்துக்கே அது வந்து கொண்டு வரப்படும். அப்படி நாள்தோறும் பல டப்பாவாலாக்கள் வந்து தொடர்ச்சியாக அவர்கள் இயங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். அதாவது பழைய சிவாஜி கணேசன் படத்தில் கூட ஒரு பாட்டு ஒன்று உண்டு. அதாவது வரதப்பா வரதப்பா வஞ்சி வஞ்சி வரதப்பா கஞ்சி கலையும் சுமந்து பொண்ணு வருதப்பா அப்படின்னு ஒரு பாட்டு உண்டு. அதில் குலாம் காதர் புலாலிலே எறா இறக்குது, அது பத்மநாப ஐயர் வீட்டு சமையல் கலக்குது, சமையலெல்லாம் கலக்குது, சமத்துவத்தை வளர்க்குது அப்படின்னு சிவாஜி கணேசன் ஒரு பாட்டில் பாடுவார். அவர் தலையில் வந்து சாப்பாட்டு கூடையை வச்சு, அந்த காலத்துல எல்லாம் பழைய காலத்துல எல்லாம் நீங்கள் பிளாக் அண்ட் ஒயிட் படத்தில் பார்த்துருக்கலாம், தலையில் சாப்பாட்டு கூடை கேரியல் மாதிரி வச்சு எல்லாருக்கும் டிஃபன் பாக்ஸ் கொண்டு போய் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஒரு ஆஃபீஸில் வந்து போய் கொடுத்துட்ருப்பாங்க. அதனுடைய ஒரு விரிவான ஒரு நெட்வொர்க் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு பெரிய நெட்வொர்க்கோட இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. 130 ஆண்டுகளையும் தாண்டி இந்தியாவினுடைய பாரம்பரியத்தின் ஒன்றாக இன்றைக்கு மாறி இருக்கிறது மும்பையின் டப்பாவாலாக்கள். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.